வணங்கினார்.
ஆமாம்.
தந்தையே, இதுகாலம் இல்லாமல் தாங்கள் கம்பாதிக்கு வந்த வேண்டிய பூஜைகள் செய்திருக்கின்றேன் அப்படி என்றார்.
சர்தான். ஆமாம்.
பூஜைகளை செய்தார் சரிதான்.
ஆமாம் சர்தான்.
சரி, இந்த நந்தவனத்தை காப்பது யார்?
நான் தான் தந்தை.
நீதானே.
ஆமாம்.
இங்க எது நடந்தா உன்னை சார்ந்தானே.
என்னை சார்ந்துதான் தந்தை.
7 கன்னிமார் வந்த பார்த்தாயா
பார்த்தேன் தந்தை.
என்ன ஆனது? அந்த இளையவர் துயிலாடு யாரா இருந்தேன்? தந்தையே, என் பூவை திருடியதால் பூவாடையை நான் எடுத்தேன், மலர்களை திருடியதால் எடுத்தேன், அதோ புன்னை புதாரிலே வச்சிருக்கின்றேன் கேட்டார்.
ஆமாம் ஆமாம். சர்தான், மங்கை பாவாடையை நான் எடுத்தேன். ஆமா ஆமாம்
ஆனா பாவி சண்டாளா, உனக்கு தாயாக வேண்டும்.
ஆமாம்.
மலர்களை திருடினால் பட்டு
அவள் மீது ஆசைப்பட்டு அவருடைய பூவாடை எடுத்தது.
ஏன் இந்த 6 பேர் ஆடு எடுத்துக்கிறாள்?
ஆமா ஆமா.
இளையவர் துயிலாடு எடுக்க வேண்டிய காரணம் என்ன? உன்னுடைய இச்சை, உன்னுடைய அவள் மீது வைத்த ஆசை.
ஆமாம் சர்தார்.
ஆகையால் எப்போது 7 கண்ணியில இளைய கண்ணி துயிலாடு எடுத்தாயோ நீ என்ன செய்வாய்?
ஆமாம். என்ன செய்ய வேண்டும்?
மறையா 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 பெரும் மறையா
ஆமாம்
கழுவேறி வாழ வேண்டும்.
ஆமாம். 7 பேரும் 21 அவதாரம்.
7 பிறவி 21 அவதாரம் எடுக்க வேண்டும்.
ஆமாம் சர்தான்.
கடைசியிலே மறைவரை மலையா கழுவேறி மால கடவாய் அப்படி என்று
சர்தான். ஆமாமா. பாச்சலூர் சாலை பாலமணல் மேடையிலே சர்தான்.
சொன்னார். அந்த நேரத்திலே பார்த்தார் தாயார் உமையவர் பக்கத்திலே இருந்தார்.
ஆமாம். என்ன?
மகன் கதறினான்.
ஆமாம்
அம்மா, அப்பா கொடுத்த சாபம் நியாயமா என்று கேட்டார்.
சர்தான், நான் பழனிமலையில்
எப்படி கூட உணங்க வைங்கடா.
இருந்தாலும் இருந்திருப்பேன். என்னை பாலகனாக அவதரித்து பேர்பற்ற சாபத்தை கொடுத்திருக்கிறார் தந்தையே. அம்மா.
அப்படியே அவனை சாபத்தை கொடுத்து விட்டாரே அப்படி என்று என்ன செய்தார்?
ஆமா. கதறினார்.
தாயுடைய பாதத்தை விழுந்தார்.
ஆமா.
பார்த்தார் உபயவனே வா.
இங்க வா, இங்க வா.
பார்த்த உபயவன், மகனே
அம்மா.
நீ கலங்கலாமா? உனக்கு சாபத்தை கொடுத்திருக்கின்றேன்.
ஆமா ஆமா ஆமா.
தந்தை சாபம் கொடுத்திருக்கிறார். உனக்கு நான் வரம் கொடுக்க போறேன். என்ன வரம்?
ஆமா. என்ன வரம்?
உனக்கு சாகாத வாரமும் தந்தேனா.
சூடலையிலே மகனே ராஜாவாரமும் தந்தே மகனே
மகனை கண்ணே காத்த முத்து உனக்கு சாகாத வாரமும் தந்தே.
சூடலையிலே மகனே ராஜாவாரமும் தந்தே மகனே
கழிவில்
என் மகனே
கடே
கழிவில் கதனடா
அந்த ஆறு கழிவில் பயணம்
மகனே, அஞ்சலடா என் மகனே,
கண்மணி
அந்த அருகல் மேல் வயடா.
நீ கலங்காதடா என் கண்மணியே,
தாயே
அந்த கழுமரத்தில் வயனா.
கலங்கலடா என் மகனே, அந்த கழுமரத்தில் மேல் வயடா.
அப்படி என்று சொன்னார். யார்?
தாயார் உமையவள் பார்வதி.
உமையவள் பார்வதி. பெத்த மனம் விட்டு பிள்ளை மனம் கல்வி.
ஆமா.
ஆகையா பார்த்தா சிவரா பெண்ணே பார்வதி, எப்பொழுது நான் கொடுத்த சாபத்தை மறுத்து நீ வரம் கொடுத்தாயோ, இனி உனக்கு எனக்கு என்ன வேலை?
ஏன் சாமி? ஆமா சரிதான். ஆமா. இல்லை இல்லை.
நீ பல அவதாரங்கள் எடுத்து காளியாகும், மாரியாகும், சூரியனாகும், இருசியாகும், காடேரியாகும் போற முகத்தை
ஆமா ஆமா. ஆமா ஆமா.
ஆண்டவா,
அது மட்டும் இல்லை சாமி,
உனக்கு தான் சாபம் கொடுக்க தெரியுமா?
ஒரு பெண் என்று ஒரு பெண் இறந்து விட்டால் நீனும் பெண்ணு, பெண்ணுக்கு பெண்ணு மனம் இறங்காமல் உன் பாலகன் தான் உயர்ந்தவன் என்று நான் கொடுத்த சாபத்தை எப்பொழுது மறுத்து நீ வைக்கிறார். இப்போது என்னுடைய இடமாகவே இல்லை, கம்பான இல்லை இது. ஆமா.
அப்படி பார்த்தார் ஆண்டவரே, ஓ என்னுடைய மகன் போல் நான் 7 பிறவி 20 அவதாரமா?
ஆமா ஆமா. சரிதான்.
சரி, நீ மட்டும் தனியாக இருந்தா பாக்குறியா? நீ என்னுடைய 7 பிறவி அவதாரம்.
ஆமா ஆமா. ஆமா ஆமா.
நான் பேயாக சென்றால் எப்படி வரணும்?
ஆமாம். பிசாசா வரணும், நீ கருப்பண்ணா வரணும், இருப்பனா இருப்பனா வரணும்.
நான் காடேரியே சென்றால், இருசியாக சென்றால் வர வேண்டும்.
ஆமாம்.
ஆகையா புறப்பாடு அதற்கு நீ வர வேண்டும் என்று சொல்லிவிட்டு தாயார் பிள்ளையுமாய் தவநிலையில் பூஜை செய்தார்.
என்னென்ன அவதாரம் எடுக்கின்றாயோ என் பின்தொடர்ந்தே வர வேண்டும். ஆமாம்.
முதலாவது ஒரு மறை என்று சொல்லக்கூடிய பிராமண பெண் வயிற்றிலே பிறந்தார்.
ஆமாம். ஆமாம்.
இரண்டாவது மலையன் சிகப்புடையார் மான் வயிற்றிலே பிறந்தார்.
சர்தான்.
சிவப்புடையா வீட்டிலே வளர்ந்தார்.
ஆமாம்.
திரும்பவும் அங்கிருந்து ஆண்டவன் ஞானத்தை பெற்று அம்பா தவநிலைக்கு வந்தார்.
ஆமாம். சர்தான்.
அங்கே பறவைகள் எல்லாம் அம்பாள் மீது சிந்தி வச்சிருந்தது.
ஆமா. ஆமாம்.
அப்போது பார்த்தா தாயுடைய தவநிலையிலே தாயார் மீது இவ்வளோ நிலைதருமாக வச்சிருக்கிற பறவைகளான கவுண்டியால் அடித்தார்.
ஆமாம்.
அடித்த உடனே பார்த்தார், அம்மா கோபத்தால் பறவைகள் எல்லாம் காமாட்சி அபயம் என்று அலறி மடியில விழுந்தது.
ஆமா. அம்மாவோட மடியில. ஆமாம்.
அம்மா கோபத்தில் பார்த்தார், ஆண்டவன் முன்னாலே இருந்தார், பற்றி எரித்து விட்டார்.
சர்தான். சர்தான்.
அப்போது மறுபிறவி அதில் எப்படி இருக்கின்றார்? ஆணி முத்தாக செங்கீர தண்டாக வளர்ந்தார்.
ஆமாம்.
அண்ணா அம்பாளுடைய தவநிலையில் வளர்ந்தார்.
சர்தான்.
மீண்டும் அதை எரித்தார். அழகான ஆணிமுத்து குழந்தையாக பிறந்தார்.
ஆமாம்.
காத்தவரா என்று பெயர் வைத்தார். மீண்டும் அந்த குழந்தையை ஏழையிலே தாளாட்டி கொண்டு அவபூஜை செய்கின்றார்.
சர்தான். ஆமாம்.
அந்த நேரத்திலே கொல்லிமலை கன்னிகள் வந்தார்கள்.
ஆமாம்.
இந்த குழந்தையை பார்த்து இந்த குழந்தை நாங்கள் எடுத்துக்கொண்டு வருகின்றோம். எனக்கு தவநிலையில் இருந்து தவம் செய்ய முடியாது. ஆகையால் குழந்தையை நாங்கள் நாளொரு மேனியாய் பொழுதோர் வண்ணமாய் வளர்த்து ஆளாக்கி வருகின்றோம். எப்போ உங்க பையன் வேணுமோ அப்ப அனுப்புறோம். அப்படி என்று குழந்தை தூக்கிக்கொண்டு கொல்லிமலை கன்னிகள் சென்றார்கள். அங்கே சென்று வில்வித்தை அம்ராதோன் வித்தை எல்லா விந்தைகளையும் கற்றுக் கொடுத்தார்கள். 16 வயதை அடைந்தான். மீண்டும் யோகத்தை அடைந்தார். அந்த யோகத்தை அடைந்து ஞானத்தை கண்டான். தாய் கம்பா நதிக்கரையிலே தவம் செய்வதை கண்டு அங்கே அன்னையால பணிந்து என்ன செய்கின்றார்? அம்மா, கொல்லிமலை கன்னிகள் இடத்திலே நிறைய விந்தைகளை கட்டி ஆகையால் இந்த விந்தைகளுக்கெல்லாம் எனக்கு பாடம் மறந்து விடுவேன். ஆகையால் சிவபெருமான் கொடுத்த சாபம் இருக்கு, நான் புறப்பட்டு ஒவ்வொரு அவதாரமும் எடுத்து வருகின்றேன் அப்படி என்று சொல்லிவிட்டு ஆண்டவன் புறப்பட்டார்.
அன்னையாருடைய தவநிலைக்கு
ஒவ்வொரு நிலை நிறைய கதை இருக்கு. இருந்தாலும் அம்மா ஒரு ஒரு திசைக்கு போக சொல்றா. இருந்த போதிலும் கடைசி நிலையிலே அப்பா எங்கு சென்றாலும் செல், அதோ தென்கோடி கானகம் செல்லக்கூடாது என்று கேட்டார். ஏமா போனார். அங்கே அவர் ஆபத்து இருக்கின்றார். இதற்குள் என்னானது?
என்னானது?
அதோ இளைய கண்ணி துயிலாடை சிவபெருமான் தெரிந்து பார்.
ஆமாம் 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 ஆமா.
அது ஒரு வேங்கை மர விதையாக திஷ்டித்தார். வேங்கை விதையாக திஷ்டித்து அதோ புத்தூர் அக்ரஹாரம்.
ஆமாம் ஆமாம். ஆமாம் ஆமாம்.
அந்த அக்ரஹார சுடரை நள்ளிரவு இந்த இளையவர் துயிலாடை எடுத்த அந்த ஆன்மாவை ஆண்டவர் எலுமிச்சங்கனியாக திஷ்டித்தார். அவர் துயிலாடையை ஒரு வேங்கை விதையாக திஷ்டித்தார். அந்த எலுமிச்சங்கனியை ஆரியப்பு தேசத்தில் அப்புபட்ட ஐயர் அன்ன துளசி குழந்தை இல்லாத தவம் செய்தார். அந்த எலுமிச்சங்கனியை தூக்கி அங்கு விட்டு இருந்தார். அந்த யாகத்திலே இருந்து பூ மலர்ந்து அந்த எலுமிச்சங்கனியை அன்ன துளசி வாரி உட்கொண்டால் சிவனுடைய அருளால் அவள் கர்ப்பவதியானார். யார்?
அன்னையார்
அன்னையார் அன்ன துளசி. இதை அடுத்து அதோ அதோ வேங்க விரை அங்கே ஓடி மயான உத்தரபூமியில் விழுந்தது.
ஆமா, மயான பூமியில்.
அதே போன்று நள்ளிரவிலே வெள்ளிக்கிழமை நள்ளிரவு வேளை அன்னையார் திடீரென்று மாசி மாதம் மக நட்சத்திரத்திலே தாயார் பிறக்கின்ற அன்னதுளசி வயிற்றிலே அந்த நேரத்திலே அங்கு குழந்தை பிறக்க மயானத்திலே திடீரென்று ஒரு சத்தம். அந்த வேங்கை விதை முளைத்து மலர்ந்தது. இங்க குழந்தை வளர்ந்து அங்க கழுமரம் வளருது. அதான் கழுமரம், இது ஆரியமாலை. இப்படி இவருக்கு அப்பு பட்டருக்கும் அன்ன துளசிக்கும் செல்வகுமாரியாக பிறந்த ஆரிய மாலை நாளோரு மேனியாய் பொழுதோர் வண்ணமாக வளர்ந்து வருகின்றார். அப்பொழுது புரோகிதரை கொண்டு வந்து காலம் கடந்து குழந்தை பிறந்திருக்கின்றது. என்ன காலம் கடந்து குழந்தை பிறந்திருக்கின்றது. இந்த குழந்தைக்கு என்ன பெயர் வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆரியமாலை என்று பெயர் வைத்தார்கள். இந்த குழந்தை நாட்டுக்கு ஆகாத குழந்தை, இவள் நந்தவனம் பூந்தோட்டம் ஏழடுக்கு மாளிகை எல்லாத்தையும் கட்டி தனியாக சிவபூஜை செய்ய வேண்டும் என்று சொன்ன உடனே பார்த்தார்.
சரிதான். ஆமா. ஆமாம். சரிதான்.
ஏற்றுக்கொண்டு அதோ அதோ ஊருக்கு வடபுறத்திலே வெள்ளருக்க காட்டை வெட்டி நல்லதொரு கோட்டை கட்டி ஆரியமாலைக்கு என்று 1000 தாதிகளை படைத்து அதோ ஆரியமாலை என்ன செய்கின்றார்?
ஆமாம். ஆமாம். சரிதான். ஆமாம். ஆ.
சிவபூஜை செய்கின்றார்.
ஆமா.